Welcome to my channel, my subscriber, thank you. This video sponsored by S B O Digital Marketing. Join S B O Digital Marketing work from home opportunity, mobile based part-time job, perfect for student, homemakers and job seekers. Use your free time to earn, no fixed hours, work at your just share and publish content. Simple tasks, no selling or no referral. Have a Facebook, Instagram or YouTube channel, you are already eligible. Earn daily income with the instant payment. Start from day one. Send your name and qualification triple nine four one zero four one six zero.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு.
The S B O Digital Marketing.
Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
My சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. யூடியூப் சம்பிரதாயம். உறவு என்று ஒன்று மட்டும் உருவாக்கப்படவில்லை எனில் சட்டம் இருக்காது, சமத்துவம் இருக்காது, மனிதன் விலங்காய் இருந்திருப்பான். வாங்க பார்க்கலாம். சிந்திக்காமல் வாழ்ந்தால் வாழ்க்கை ஒரு சுமையை, சிந்தித்து வாழ்ந்தால் வாழ்வு ஒரு சுவை. உண்மை எதிலும் உண்மை ஒளிவு மறைவில்லாத வாழ்வு, அதுவே உன்னத வாழ்வு. ஒருவன் எப்போதும் திறந்த மனதோடு திறந்த உள்ளத்தோடும் வாழ்தல் அவசியம். நாம் நன்றாக யோசித்து பார்த்தால் தவறான வாழ்வு மேற்கொள்ளும் போது மட்டுமே நாம் பொய் கூற வேண்டி வருகிறது. உண்மையை உணரலாம். இந்த பொய்யான வாழ்வுக்கு நமக்கு தேவையே இல்லை. பொய்யுடன் வாழ்கின்ற ஒருவனது வாழ்க்கை எப்போதும் வறண்ட பாலைவனமாக தான் இருக்கும். நேர்மை வழியில் நடக்கும்போது நாம் எவருக்கும் எதற்கும் அஞ்ச வேண்டியதில்லை. எவருக்கும் எதையும் நாம் மறைக்க வேண்டிய அவசியமும் இல்லை. ஒரு மனிதன் வாழ்வு திறந்த புத்தகமாய் இருத்தல் வேண்டும். உண்மைக்கு மதிப்பளித்தல் என்பது வாய்மை பேசுதல் மட்டுமன்று, நேர்மையின் வாழ்வும் அதுவே. தவறுகள் செய்யும் போது தவற்றை ஒத்துக்கொள்வது கூட வாய்மைதான். தவற்றை திருத்திக் கொள்வது உண்மையே, இனி இதுபோல் செய்தல் கூடாது என்று நினைக்கும் போதே வாய்மை வந்துவிடுகிறது. முதலில் நமது தவறுகளை நாமே நியாயப்படுத்தி கொள்ளக்கூடாது. அப்படி நியாயம் கற்பிக்க ஆரம்பித்தால் பொய்மை பெருகும். இதுதான் வாழ்வு என்று ஒரு கோடு போட்டு கொண்டு நாம் வாழ்தல் வேண்டும். இந்த கட்டுப்பாடு நமக்கு மிகவும் அவசியமானதொன்று. மனம் போன போக்கிலே நாம் போகக்கூடாது. இதனைதான் கவிஞர் கண்ணதாசன் ஒரு பாடலில் கண் போன போக்கிலே கால் போகலாமா, கால் போன போக்கிலே மனம் போகலாமா, மனம் போன போக்கிலே மனிதன் போகலாமா, மனிதன் போன பாதையை மறந்து போகலாமா என்று கேட்கிறார். இது உண்மையான வாழ்வு என்றால் சட்டங்கள், நியாயங்கள், தருமங்கள் மீறப்படாத வாழ்வு சத்திய வாழ்வு.
தவறு செய்து தவற்றின் தீமை கண்டு மனிதன் குறைகள் காலம் காலமாக உணரப்பட்டதன் விளைவே இந்த சத்தியம், இந்த நீதிகள். இது நமது ஆன்றோர்கள் ஆயிரம் ஆயிரம் ஆண்டு அனுபவித்து உருவாக்கப்பட்ட தர்மம். வாய்மை என்பது சிறந்த அறம். வாழ்வில் நாம் கடைபிடிக்க வேண்டிய நல்ல அறங்களில் தலையானது இது. எனவே வாழ்வியல் பொய்யை விலக்கி நாம் உண்மைக்கு என்றும் மதிப்பு தர வேண்டும். நாகரிக காலத்தின் வெளிப்பாடுதான் உறவு. அதுதான் பாசம். அதுவே வாழ்வின் அடிப்படை. அதுவே கட்டுப்பாடு. இந்த உறவு என்ற ஒன்று மட்டும் உருவாக்கப்படவில்லை எனில் சட்டம் இருக்காது, சமத்துவம் வராது, பாதுகாப்பு இருக்காது, ஏன் நீதிகள் கூட நிலைக்காது. மனிதன் சுயநல விலங்காய் வாழ்வான். தியாகம், அன்பு, இரக்கம், விட்டு கொடுத்தல் என்ற உணர்வுகளுக்கு இந்த உறவுகள் மட்டுமே அடிப்படை. இதுவே மனிதனை மனிதனாக்குகிறது, பண்பட வைக்கிறது. எனவே வாழ்வில் உறவை வளர்ப்போம். உண்மைக்கு முதலிடம் கொடுத்து நமது வாழ்வை தொடங்கி உண்மையே வாழ்வின் உயிர் என்பதை உணர்ந்து கொள் உணர்ந்து கொள்வோமா. நாகரிக காலத்தின் வெளிப்பாடுதான் உறவு. அதுதான் பாசம். அதுவே வாழ்வின் அடிப்படை. நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.